பொம்மநாயக்கன்பட்டியிலேருந்து வசித்து வந்துட்டு இருக்கிறேன். அங்க திருப்பூர் மாவட்டம் ஏரியா சேர்ந்த கிராமம். அங்க இதா இருக்கிற போது நாங்க தடை வழி கேட்டு நாங்க பத்து வருஷமா ஓடியான்ட்டு இருக்கிறோம். சின்னத்துறைங்கிறவரு ஏடிஎம் டிஎம்கேவில் இருக்கிறாரு. டிஎம்கேல வார்டு நம்பரா இருக்கிறாரு. வார்டு நம்பரா இருந்துட்டு அந்த தடத்தை வழி தடத்தை குறக்காட்டி வீட்டை கட்டிட்டு நாங்க கேட்க போற போதெல்லாம் எங்களை அடிக்க வாருது. அடிக்க வந்துட்டு எங்களை திருப்பி கொண்டு கேஸும் கொடுத்துட்றாரு. கேஸை கொடுத்துட்டு நாங்க தட்டி போய் திருப்பி போலீஸுக்கு சொன்னா என்னங்கிறது, நீதாமா தப்பு பண்ற, நீதாமா தப்பு பண்றேன்னு எங்களையே மிரட்டி மிரட்டி முடுக்கி விடுறாங்க. அதுக்கு நாங்க சம்மந்தப்பட்டு இல்லைங்க சார்னு சொன்னா இவங்க போலீஸ்காரர் எங்க அவகபட்சமாவே பேசுறாங்க. ஆர்ஐயாவா போய் கேளு, தாசில்தார் போய் கேளுனா தாசில்தார் போய் கேட்டா ஆர்ஐயாவை கேளு, ஆர்ஐயாவை கேட்டா தாசில்தார் கேளுன்னு சொல்லி சொல்றாங்க. நாங்க எத்தனையோ தடவை ஓரியாண்டு ஓரியாண்டு பார்த்தாச்சுங்க. இந்த பத்து வருஷம் ஓரியாண்டு கேட்க மாட்டேங்க. இப்ப ரொம்ப எங்கனால முடியாம வீடு கட்டுறாருன்னு போய் பிரச்சனை வண்டி இந்த ஆறு மாசமா போய் தடத்தை விடுங்க விடுங்கன்னு நாங்களும் போலீஸ் ஸ்டேஷன் சொல்லி பார்த்தோம், ஆர்ஐயா கிட்ட சொல்லி பார்த்தோம், தாசில்தார் கிட்ட சொல்லி பார்த்தோம். இந்த ஆறு மாசம் நடந்து பார்த்தா எங்களுக்கு எந்த சஸ்பென்ஸுமே அவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா அவங்க போனா மட்டும் அவங்களுக்கு பூரா தடத்தை கொடுத்ததும் இல்லாம ஒரு ஒன்றரை சென்ட்டுக்கு கொடுத்துக்கிறாங்க பட்டா. இன்னைக்கு மூணு சென்ட்டுக்கு வீடு கட்டுறாங்க. ஆனா தடை கையகலம் கூட எங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. தரத்தை கேட்க போனா எங்களை அடிக்கவும் வராங்க, அடிச்சும் போட்டு அவங்க என்ன பண்றாங்க, அவங்க வேண்டி கேச கொடுத்துட்றாங்க. எங்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை. ஆரையா கிட்ட கேட்டா ஆரையா, தாசில்தார் கிட்ட கேளுங்க, தாசில்தார் கிட்ட கேட்டா ஆரையாங்கிறது, மணிகாரர்கிட்ட போட தாசில்தார் கிட்ட போகணும். இப்படி எங்களை முடுக்கி முடுக்கி விடுறாங்க. எங்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை. வீட்டுக்குள்ள இருந்தாலும் புடிச்சு அடிக்கிறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. இப்ப வீட்டுல இருந்தவங்களை புடிச்சு வீட்டுக்கிட்ட பக்கத்துல உட்காந்து பேசிட்டு இருந்தவங்களை புடிச்சு அடிச்சு போட்டாங்க. எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க.
திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் மாவட்டம் நாங்க இருக்கிறது பொம்மநாயக்கன்பட்டியில. எங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. தடத்தை குறைக்காட்டி தடம் சந்துதான் இருக்குது. தடக்கு நடக்கிறதுக்கு இந்த இடம் போட மாட்டேங்கிறாங்க. இந்த பக்கம் போட மாட்டேங்க, இந்த பக்கம் போட மாட்டேங்கிறாங்க. நாங்க என்ன பண்றதுன்னே தெரியல. விடி விடி எங்களை வந்து மிரட்டுறாங்க, அடிக்கிறாங்க. என்ன பண்றதுன்னே தெரியல சார்.
பொம்பளை ஒத்தையில் இருக்கிறாங்க. நானும் என்ன பண்றேன்னு தெரியல. கட்சிக்காரர் வச்சு ரொம்ப முடியல. மணிகாரங்கிட்ட போனா சோசல்தார்கிட்ட போங்கிறாங்க, தாசில்தார்கிட்ட போனா மணிகாரங்கிட்ட போங்கிறாங்க, ஆரையா கிட்ட போங்கிறாங்க. நாங்க யாரு கிட்ட சொன்னாலும் அவங்களுக்கு ஏதோ சப்போர்ட் பண்றாங்க. எங்களுக்கு யாருமே சப்போர்ட் பண்ணல. ஆறு மாசமா நடந்து நடந்து சோத்துக்கு ரேஷன் அரிசி வாங்கி தின்னுவே கஞ்சி வச்சு குடிக்கிறாங்கனால ஒண்ணுமே பண்ண முடியல. அவங்க வார்டு நம்பரா இருக்கிறவங்க அவங்க பேச்சு வேதம் எல்லாமே கேக்குறாங்க. போலீஸ் ஸ்டேஷன் போனா போலீஸ்காரர் அவங்க விஷயமா தான் பேசுறாங்க. போலீஸ்காரர் அஞ்சு நாட்டு அவங்க எங்க மேல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. நாங்க பொம்பளை என்ன பண்ண முடியும்? எங்களால ஒண்ணும் பண்ண முடியல. என்ன சூரிய எங்க இருக்கிறாங்க, என்ன இவங்க வார்டு நம்பரா அதுல இருந்துட்டு எங்களை ஆட்டி படைக்கிற நல்லா அவங்க பேச்சு வேதம் கேட்கிறோம். எங்க பேச்சு கேட்கவே மாட்டேங்கிறோம். எங்களுக்கு சப்போர்ட் ஒரு இங்க செய்யணும். டிஎம்கே சின்னத்துரை சங்கீதா. நாலு மாசம் வளைஞ்சு சின்ன கேடு வெட்டு சேரதுக்கு போயிட்டாங்கனால என்ன பண்றதுன்னே தெரியல. யாரோட ஆதரவும் எங்களுக்கு இல்ல. சாரி, என் பேர் மணிகண்டன்.